ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனைக்கட்டிக்கு வந்திருக்கோம். நாங்க ஆனைக்கட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இன்னைக்கு தான் வந்திருக்கோம் மூணு மாசத்துக்கு அப்புறம். ஏன் வந்தோம் அப்படின்னா Climate வந்து அஸ்மாக்கு லீவு ஒரு பக்கம் இருந்தாலும் Climate வந்து சூப்பரா இருக்கு.
எனக்கு லீவு.
ஏன்னா நம்ம வீட்டுல இருந்து பார்த்தா ஆனைக்கட்டி சைடு மழை வருதா வெயில் அடிக்குதா அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால பாக்குறப்போ நல்ல கருங்கும்னு இருந்துச்சு. சரி கிளம்புவோம், லஞ்ச் அங்க சாப்பிட்டு அப்படியேவும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்தது வீண் போகல, சூப்பர் Climate. மழை நாங்க மேல ஏறுனதுல இருந்தே அவ்வளோ மழை சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் அதே போல ஊட்டில எல்லாம் இருக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஹில் ஸ்டேஷன்ல எல்லாம் இருப்போம்ல, அந்த மாதிரி நல்ல மேகமூட்டத்தோட நல்லா சில்லுன்னு குளிருது, பயங்கர குளிரா இருக்கு.
ஆமா, பயங்கரமா.
அந்த மாதிரி ஆமா குளிரா இருக்கு. எங்க பார்த்தாலும் மிஸ்டா இருக்கு, மழை பெய்யுது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏய் இனி என்னைய வீடியோ எடுக்கிறியா இல்ல உன் மூஞ்சிய பார்த்துட்டு இருக்கியா? அதை போய் பேசாத.
உன் போனேதாம்மா எடுக்கிறேன். நிஜமா என்னை நான் எடுத்தேன்னா இப்ப பாரு தெரியுறேனா?
ஆஹ் சரி ஓகே. அப்படி சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு. நான் கீழே இறங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா மழை பெய்யறதுனால ஏதாவது ஒரு இடத்துல நின்னுட்டு பாக்குறோம் முடியல.
நாங்களும் ரொம்ப நேரமா இறங்கலாம் இறங்கலான்னு பாக்குறோம்.
நாங்க வந்த ஹோட்டல்ல வந்து நாங்க எப்பவுமே ரெகுலரா அங்க வந்து தான் சாப்பிடுவோம். ஏன்னா ஃபுட்டு வந்து நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கேரளாவுக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த ஃபுட்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க பிரியாணி எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் நெய்ச்சோறு மாதிரி செஞ்சு கிரேவில வந்து வச்சுதான் கொடுப்பாங்க. அந்த இதுவும் பாத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் என்ன பீஃப் வாங்கினாங்க. பீஃப் வந்து ட்ரை, அதாவது சில்லி மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிடிஎஃப்னு சொல்லுவாங்களா, அது வாங்கினாங்க.
பரோட்டா
அப்புறம் பரோட்டா, அதுக்கும் பீஃப் கறி, அப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் நான் வந்து பிரியாணி இந்த மாதிரி வாங்கிட்டோம். சூப்பராக சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த பாரு பார்த்தீங்கன்னா புதூர் ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோடு இங்கே இங்கே ஒரு ஆறு இருக்கு முன்னாடி, அங்கதான் நம்ம போயிட்டு அந்த பக்கம் எப்படி இருக்கு, மழை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்க போறோம்.
மயக்கமா இருக்கு.
வீடியோலாம் எடுத்திருக்கோம்னு சொல்லுங்க, தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம செரின் வீட்டு சாப்பாடுலயே பாத்தீங்கன்னா அங்க வந்து குக்கிங் வீடியோலாம் நான் எடுத்திருக்கேன். முன்னாடி நீங்க இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ வந்து குக்கிங் வீடியோலாம் எடுத்துக்கோம். சரி அந்த ஆத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டு இருக்கோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா Climate ரொம்ப நல்லா இருக்கும், ஏரியாவும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஆனைக்கட்டிக்கு அடிக்கடி வரும் வர்றவங்களா இருந்தா தெரிஞ்சிருக்கும். புதுசா வரணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு டைமாவது நீங்க வந்து பக்கத்துல கோயம்புத்தூர்ல இருந்து ரொம்ப பக்கமா போகணும் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு சனி ஞாயிறு நீங்க பிளான் பண்ணி ஒரு நாள் ட்ரிப்புக்கு அப்படியே ஜாலியா வந்துட்டு சாப்பாடு வீட்லயே செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டு, ஆமா சாப்பாடை வீட்லயே செஞ்சு நீங்க எடுத்துட்டு வந்துட்டு இங்க உட்காந்து சாப்பிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு நீங்க போலாம்.
பாரு, செம்ம Climate.
ரொம்ப நல்லா இருக்கும், இடமும் அவ்வளோ அருமையா இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் ஆத்துக்கிட்ட போயிட்டு நான் காட்டுறேன். மழையவே இல்லை போல.
இங்க பாருங்க, இந்த ஆறுக்கு தான் நம்ம வருவோம். இங்க இந்த வழியா வந்தீங்கன்னா இங்க வந்து கார் வந்து உள்ள வரைக்குமே நம்ம எடுத்துட்டு வரலாம், ஈஸியா தான் இருக்கும் நமக்கு. இல்ல கீழே இறங்குறது வந்து கொஞ்சம் ரோடு வந்து அந்த இறங்குற இடத்துல கொஞ்சம் மேடு பள்ளமா இருக்கும். அதனால கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்கலாம் கார் கீழே எடுத்துட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு இடத்துல இந்த அந்த ம மரமெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இறங்கி வர்ற இடத்துல கல் மண்ணெல்லாம் மேடும் பள்ளமா ரொம்ப மோசமா இருக்கும். அதனால எடுத்துட்டு வர்றது கஷ்டமா இருக்கும். அது அதனால மேலேயே இடம் இருக்கு, மேலேயே நீங்க காரை நிறுத்திட்டு நீங்க கீழே இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நல்ல பிள்ளைங்களை வந்து குழந்தைங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா தண்ணியில விட்டு விளையாட வைக்கிறதுக்கு ரொம்ப சேஃபான ஒரு இடம். அதுக்காக உள்ளேயெல்லாம் நீங்க போயிடக்கூடாது, முன்னாடியே குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு நம்மளும் குளிச்சுட்டு அப்படியே ஜாலியா போகலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இங்க இங்க வந்து ஆத்துல மணல் எல்லாம் இருக்காது, பெரிய பெரிய கல்லுக்கல்லா தான் இருக்கும்.
செம்ம அழகா இருக்கு.
இங்க இருந்து பார்த்தாலே தெரியுது பாருங்க, தண்ணி கடி தண்ணி வந்து எவ்வளவு கிளியரா போகுதுன்னு பாருங்க. இந்தா அங்கதான் நம்ம சமைப்போம். இந்தா அந்த பக்கமா தெரியுதா, அந்த பக்கம்லாம் சமைப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த டைம்ல வந்து ரொம்ப ஜாலியா இருக்கும். ஆத்துல சமைச்சிட்டு குளிச்சுட்டு மீனெல்லாம் நிறைய இருக்கும், மீனெல்லாம் பிடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் போறது ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு குளிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஓரமா நின்று குளிக்க வைக்கிறதுக்கு நல்லது. ரொம்ப நடுவுல எல்லாம் போகாம கொஞ்சம் ஓரமாவே நீங்க வந்து பிள்ளைங்களை குளிக்க வைக்கலாம். இந்த கிளைமேட்ல இல்ல, கொஞ்சம் வெயில் டைம் அப்படி இந்த வெயில் மழையெல்லாம் இல்லாம குளிர் இல்லாம இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி டைம்ல நீங்க பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மழை நேரத்துல இந்த மாதிரி தான் கிளைமேட், அங்கெல்லாம் இருக்கிற மாதிரி கிளைமேட் இங்க இருக்கும். சூப்பரா இருக்கும். ரொம்ப லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணும்னா இங்க வந்துடலாம். இந்த இந்த செக் போஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த செக் போஸ்ட் வரைக்கும் தான் இது.
ஆனால் அலோவ் பண்ணுங்க.
இந்த இந்த ஊருக்கு பேரு முள்ளி. இந்த ஊர்ல இருந்து கேரளா பார்டர் வந்து முடியுது. இதை தாண்டினோம்னா நமக்கு தமிழ்நாடு பார்டர். இது வழி போகணும்னா நமக்கு வெள்ளியங்காடு ரொம்ப பக்கம். ஆனா அலௌடு கிடையாது இது வழி போறதுக்கு. அதனால இதோடய திரும்பி நம்ம மறுபடியும் ரிட்டர்ன் ஆனைக்கட்டி வழி போய் தான் போகணும். அருமையா இருக்கு. ஆறு வந்து ரோடு பக்கத்துலயே இருக்கு. நம்ம முள்ளிக்கு போற வழியில பாத்தீங்கன்னா நல்லா வியூ பாயிண்ட் எல்லாம் இருக்கு. ஆறு அங்க போகுது பாருங்க, அங்க போகுது. தண்ணி நல்லா இருக்குல்ல, இங்க இறங்கி போறதுக்கு இடம் நல்லா இருந்தா குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அங்க உட்காந்துருக்காங்க தானே ரெண்டு பேரு.
ம் பழம். ஆமாம், ரெண்டு உட்காந்து.
அங்கே உட்காந்துருக்காங்க, அந்த லாஸ்ட்ல இருக்கிறாங்க.
கழுதை கழுதையை பார்த்து பல வருஷங்கள் ஆச்சு, இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம். பரவாயில்ல, இந்த ஊர்லயாவது கழுதை இருக்கு. முடியறது பின்னாடியே.